கங்கா, வீட்டை பார்த்துக்கோ.
நீங்க வீட்டையும் மறந்துருங்க மாமா.
ஆ, வீட்டை மறந்துடணுமா?
இல்ல இல்ல மாமா, நீங்க வீட்டு விஷயத்தை மறந்துட்டு நான் பாத்துக்கிறேன், உங்க வேலையில கவனமா இருங்கன்னு சொன்னேன்.
ஆ
மலர்கொடி, ஏய் எதுக்கடி அடிக்கிற? ச்சே, கனவா? அண்ணன் எங்க காணோம்? அண்ணா அங்க இருக்காரா? அண்ணா வெளியே இந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அண்ணா அண்ணா, என்னண்ணா தூங்காம இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க? மணி 4:30 தானே ஆகுது.
ம்,
என்னாச்சுண்ணா? உங்கள் முகத்தை பார்த்தா ராத்திரிலாம் தூங்காத மாதிரி இருக்கு. உடம்புக்கு ஏதாவது?
உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா, மனசு தான் சரியில்லை. கனவுல கஸ்தூரி வந்தாடா. பிள்ளைங்களையும் வீட்டையும் பத்திரமா பார்த்துக்கங்கன்னாடா.
என்னண்ணா திடீர்னு கஸ்தூரி அண்ணி கனவுல வந்தாங்கன்றீங்க?
அதாண்டா எனக்கும் தெரியல. அவள் அடிக்கடியெல்லாம் வரமாட்டா, எப்போவாவது ஒரு தடவை வருவா. ஆனால் ஏதோ காரணத்தோடு வருவா. இப்படி தான் ஒரு தடவை கனவுல வந்தா, பசங்களை பார்த்துக்கன்னா. அடுத்த நாளே அருளுக்கு பைக் ஆக்சிடெண்ட்டு. நேத்திக்கு என்னடான்னா அவள் படமே கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அப்போ இந்த வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்கிறாளா, எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்கிறாளா தெரியலையே. அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுண்ணா, நீங்கள் எதையும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. வாங்க வந்து படுத்தோங்க.
டேய், ரொம்ப குழப்பமா இருக்குடா.